Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல ஒரு பெண்மணி இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணி, அதாவது அவங்களுக்கு இப்படி பண்ணியே பாபா எனக்கும் இப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு குருட்டாம்போக்கு ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. குருட்டு நம்பிக்கை. இவங்களுக்கு நடந்துச்சு எனக்கு நடக்கணும், அவங்க இங்க போறாங்க நான் போகணும், அவங்களுக்கு இந்த மாதிரி பக்தி இருக்கு எனக்கும் இருக்கணும், அவங்க நைவேத்தியம் நீ ஏத்துக்கிட்ட என் நைவேத்தியம் நீ ஏத்துக்கல, இந்த மாதிரி அவங்களே இப்படி மனசை போட்டு குழப்பிட்டு பாபா கிட்ட போறாங்க. ஆனா பாபாவோடைய லீலைகள், அவரோட விளையாட்டு வினோதமான விளையாட்டுங்க. ஒரு பக்தனை வந்து எப்படி அந்த ஷிரடிக்கு இழுக்கிறார், சச்சரித்தால இருக்கிற மாதிரி குருவியோட கால்ல நூலு கட்டி இழுக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேமத் பந்த் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அந்த மாதிரி எப்படி அந்த பக்தனை இழுக்கிறார், எப்ப இழுக்கிறார், எதற்காக இழுக்கிறார், ஒண்ணுமே தெரியாது. அந்த மகானுக்கு மட்டுமே எல்லாம் தெரியும். இந்த அம்மையார் என்ன பண்ணாங்க, ஷியாமா பேசி அந்த பெண்மணிக்கு இப்படி பாபா பண்ணார், நம்மளுக்கும் பண்ணுவாருன்னு நம்பிக்கையோட போனாங்க. ஆனா வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தா ரொம்ப அந்த கூரே சரியில்லை, அமங்கலமா இருக்கு, மூக்குத்தி தொலைஞ்சு போச்சு, எதற்காக பாபா கிட்ட போனோன்னு ஆயிடுத்து அப்படின்ற முடிவிற்கு வந்துட்டாங்க. நம்மளுக்குமே இந்த கலியுகத்துல நீங்க பாத்தீங்கன்னா பல பேருக்கு பல கஷ்டங்கள் இருக்கு. நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளும் இப்படிதான் நினைக்கிறோம். என்ன தேவையில்லாம பாபாக்கு தினம் எதுக்கு இந்த மாதிரி கோவிலுக்கு போறோம்னு தெரியல. ஒருவேளை மனைவிக்கு நடந்தா கணவர் சொல்லுவார், எதற்காகமா தினம் நீ போய் போய் வருத்திக்கிற, பாபா நம்மளுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டார். கணவர் பண்ணா மனைவி சொல்லுவாங்க. அப்போ இதே நம்மளுக்கு மாறி மாறி இருக்கும் பொழுது வாழ்க்கைன்றது எப்படி, சந்தோஷம் மட்டுமே இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா, சோகம் மட்டுமே இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா? இல்ல. அப்போ இதுல இருந்து பாபா என்ன காமிக்கிறார், மனிதன் உடைய வாழ்க்கையில நம்ம சொல்லுவோம் இல்லையா, புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், அந்த மாதிரி பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு, கஷ்டம்னு ஒண்ணு இருந்தா சந்தோஷம் அப்படின்றதும் இருக்கும். அதுதான் பாபா இந்த பெண்மணிக்கும் காமிச்சிருக்கார். எப்படி நீ நினைக்கிற மாதிரி இந்த பாபா பண்ண மாட்டேன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி பண்ணா அவருக்கு எதுக்குங்க மகான்ற ஒரு பேர் இருக்கணும். அப்ப இந்த பெண்மணி போன உடனே என்ன சொல்றார் பாபா, இந்த தேங்காய நீ உடைச்சு தேங்காயை சாப்பிடு, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். அப்ப நம்பிக்கை இருந்தவங்கன்னா என்ன பண்ணிருக்கணும்? மூக்குத்தி தொலைஞ்சா அது தொலையட்டுங்க, பாபா சொல்லியிருக்கார், நான் அதை பண்ணணும், அவ்வளவுதான். அதுதானே நம்பிக்கை. அப்ப அந்த இடத்துல சரணாகதி அப்படின்றது ஒண்ணு இல்லையே. அது என்னவா இருக்கட்டும், முதல்ல அந்த மகான் சொன்னதை நான் கேட்கணும். அங்கதான் நம்ம சரணாகதி அப்படின்ற ஒரு விஷயமே உள்ள வருது. அப்ப நம்ம அவர் மேல் நம்பிக்கை அந்த இடத்துல போயிடுச்சு பாருங்க. அவங்களுக்கு மூக்குத்தி தொலைஞ்ச உடனே பாபா குழந்தை பாக்கியம் தரமாட்டார், பாபா எனக்கு தான் இந்த மாதிரி பண்றார் அப்படின்னு பாபாவை நம்பி போன பக்தர் அப்படியே உல்டா அடிச்சு இல்ல பாபா பண்ண மாட்டாருன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதனால முடிவு பண்ணி என்ன பண்றாங்க, பாபா கிட்ட போய் பாபா ஏன் இப்படி பண்ணாருன்னு பாபாவை திட்டணும் அப்படின்னு நேரா அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் எனக்கு இந்த தேங்காயே வேண்டாம், அந்த பாபா கிட்டே கொடுத்துட்டு வரலாம், குழந்தை பாக்கியம் வரணும்னா வரட்டும், வரலன்னா பரவாயில்ல அப்படின்னு முடிவு பண்ணி பாபா கிட்ட கோவப்பட்டு பாபாவை திட்டணும் அப்படின்னு போறாங்க. பாபாவோ அந்த சமயத்துல துவாரகாமாயில எல்லா பக்தர்களுக்கும் உபதேசம் கொடுத்து எல்லாருக்கும் நெத்தியில உதி அப்படின்னு அந்த வரப்பிரசாதம் எட்டி விட்டு எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருக்கார். அந்த சமயத்துல இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் போறாங்க. மனைவி தயங்கி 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 போறாங்க. இவரை போய் பார்க்கணுமா, துவாரகாமாய்க்குள்ள மிதிக்கணுமா, துவாரகாமாயிலேருந்து பொய் சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு பாபா சொன்னார், ஆனா இப்ப பொய் சொல்லிட்டார் அப்படின்னு நேரா கணவர் சொல்றார், வா வா பாபா கிட்ட போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பாபா கிட்ட உட்கார்றாங்க. உடனே பாபா பார்த்த உடனே சுத்தி இருக்கிற பக்தர்கள் கிட்ட சொல்றாங்களாம், இந்த காலத்துல எல்லாருக்கும் ஒரு கெட்ட விஷயம் நடந்தது அப்படின்னா அது என் மேல பழி சுமக்குறாங்க, நானும் வேற வழி இல்லாம அந்த பழி சுமந்துதானே ஆகணும். ஆனா அதே மனிதர்கிட்ட திருப்பி திருப்பி அவங்க வராங்க, அது எதற்காகனே எனக்கு புரியல. ஆனா நான் சொல்ற எந்த விஷயமும் கேட்கறதுக்கு பக்தர்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் திடீர்னு குழப்பம். சுத்தி இருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நல்லா தானே பாபா பேசிட்டு இருந்தார், திடீர்னு ஏன் பாபா இப்படி வேற மாதிரி எல்லாம் பேசுறார், நம்பிக்கையில நான் சொல்றத பண்ண மாட்டாங்க, இப்படியெல்லாம் பாபா இந்த சமயம் வரைக்கும் பேசவே இல்லையே அப்படின்னு யோசிக்கும் பொழுது கணவன் மனைவி ரெண்டு பேரும் மட்டும் அவங்களதான் சொல்றாங்கன்னு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. உடனே தலை குனிஞ்சு நிக்கிறாங்க, எதுவுமே பேச முடியாம. உடனே அந்த பாபா அந்த ரெண்டு பேர்கிட்ட, அந்த தம்பதியர்கிட்ட கேக்குறாங்களாம், இப்ப எதற்காக நீங்க வந்தீங்க அப்படின்னு உடனே இவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல என் மனைவியோட மூக்குத்தி தொலைஞ்சு போச்சு, அதனால பாபா ஏன் இப்படி நீங்க பண்ணீங்க அப்படின்னு கேக்குறதுக்காக நாங்க வந்தோம். உடனே பாபா சொன்னாராம், நான் இவங்களோட மூக்குத்தியை எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல பாபா நீங்க எடுக்கலன்னா ஏன் இது ஒரு அமங்கலமா இருக்கணும், எங்களுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு, இது நடந்த உடனே எப்படி அவங்க மூக்குத்தி தொலையும், உங்க துவாரகா மாயிலேருந்து போயிருக்கோம், அப்ப நல்லது தானே நடக்கணும், நீங்க எங்களுக்கு லீலை மிராக்கிள்ன்றது தானே பண்ணணும், பாபா கெட்டது பண்ணாருன்னு வரக்கூடாதே அப்படின்னு உடனே பாபா கேட்டாராம், முதல்ல நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்கிறார். உடனே குழந்தை பிறக்கும்னு நீங்க சொன்னீங்க, எதை எப்ப சொன்ன, குழந்தை எப்ப பிறக்கும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு கேட்கிறார்.
நீங்க வந்து இந்த தேங்காயை உடைச்சு சாப்பிடு அப்படின்னு சொன்னீங்க பாபா. சரி, அதெல்லாம் நீங்க சொன்னீங்க பாபா, அது தேங்காயை உடைச்சு சாப்பிடுறது அப்புறம், எங்களுக்கு ஏன் மூக்குத்தி தொலைஞ்சு போச்சு? அப்போ பாபா சொல்றார், என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு அப்படின்ற அந்த நம்பிக்கை யாருக்கு இருக்கோ, எந்த ஒரு பக்தனுக்கு அந்த குழப்பம் இல்லாத நம்பிக்கை இருக்கோ, அவனுக்கு எல்லாமே அவனை தேடி வரும் அப்படின்னு பாபா சொல்றார். அப்போ இவங்க கேக்குறாங்க, சரி இன்னைக்கு நான் சொல்றேன், எங்களுக்கு அந்த மூக்குத்தி திரும்ப போற வழியில கிடைச்சதுன்னா இந்த பாபாக்கு என்னைக்குமே நாங்க அடிமை, பாபாவை தினம் தினம் வேண்டுவோம், இந்த பாபா கிட்ட நாங்க சரணாகதி அடைவோம் அப்படின்னு உடனே மறுபடியும் பாபா சொல்றார், அது கிடைச்சாலும் அந்த பெருமை எனக்கு வேண்டாம், அதுவும் அல்லா பல்லா கரேகா, அல்லாஹ் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்றார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வேற வழி இல்லை, அவ்வளவுதான், பாபா ஆசீர்வாதம் கொடுத்துட்டார், போற வழியில கிடைச்சா நம்ம இனிமே பாபா கிட்ட சரணாகதி அடையணும், கிடைக்கலன்னா நஷ்டம். அந்த ஒரு மனசுல அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. போனோடனே போற வழி எல்லாம் தேடிட்டே போறாங்க, மூக்குத்தி கிடைக்கவே இல்லை. அப்போ வருத்தப்பட்டு இனிமே இந்த பாபாவை நம்ப கூடாது அப்படின்ற முடிவு பண்றா அந்த மனைவி. கணவர் சொல்றார், விடுமா, அட்லீஸ்ட் மூக்குத்தி போனது போகட்டும், நம்மளுக்கு குழந்தை பாக்கியமாவது இருக்கட்டும், இதுவாத அந்த மகான் சொன்னது நடக்குதா நம்ம பார்க்கலாம், நம்ம இந்த தேங்காயை உடைச்சு நம்ம சாப்பிடலான்னு அந்த தேங்காயை உடைக்கிறார். தேங்காயை உடைத்து பார்த்தால் அந்த அம்மாவுடைய மூக்குல இருந்த மூக்குத்தி அந்த தேங்காய்க்குள்ள இருக்கான். எப்படிங்க இது சாத்தியம்? சொல்லும் பொழுது நம்மளுக்கு மெய் சிலிர்த்து போகுது. மூக்குல அந்த அம்மா போட்டுட்டு இருந்த மூக்குத்தி உடைக்கிற அந்த தேங்காய்க்குள்ள இருக்குன்னா யாராவது அந்த மூக்குத்தியை உடைச்சு உள்ள வைக்கிறாங்களா? யாராவது பண்ண முடியுமா? இல்ல இந்த பாபாவே அது எப்படி பண்றார் அப்படின்னா, அதுதான் மகான். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அந்த மூக்குத்தி கிடைத்தால் நான் நிச்சயமாக சரணாகதி அடைவேன். சரணாகதி மகத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பாபா உணர்த்தியிருக்காரே ஒழிய, பாபா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவார்னு பாபாக்கு பெருமை தேவையே இல்லை. அப்ப என்ன இது ரெண்டு விஷயம் உணர்த்துறார், அவங்களுக்கு நடந்த அதையே எனக்கு நடக்கணும் அப்படின்றது நம்ம நினைக்கவே கூடாது. ரெண்டாவது, எது நடந்தாலும் அந்த மகான் மேல நீதான் உன்னாலதான்னு பழி சுமக்காமல் அந்த மகான் சொல்ற ஒவ்வொரு உபதேசத்தையும் நம்ம மனசார எடுத்து நம்ம வாழ்க்கையில அதை பின்பற்றி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பாபா நல்லதே செய்வார். அந்த தேங்காய்க்குள்ள இருக்கிற மூக்குத்தியை பார்த்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் மறுபடியும் ஷிரடியில துவாரகமாய்க்குள்ள போய் பாபா கால சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி, பாபா என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம அந்த வார்த்தை பேசிட்டேன், உன் மகத்துவம் இப்படி இருக்குமா பாபா, ஒரு மூக்குத்தி ஒரு தேங்காய்க்குள்ள இருக்கும் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு விஷயம் பாபா அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அங்க இருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் பாபா நிகழ்த்திய லீலை தெரிஞ்சோன்னே எல்லாரும் சாய்நாத் மகாராஜ் கி ஜெய் அப்படின்னு இந்த துவாரகா மாயில இந்த ஜெய் ஜெய்கார் ஒலிக்க எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இன்னைக்குமே நம்ம யோசிப்போம், கலியுகத்துல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பிரார்த்தனைய, இருக்கிற கோரிக்கைய பாபா கேட்கிறாரா? ஒரு பெரிய கேள்விக்குறி எல்லாருக்கும் இருக்கு. அந்த காலத்துல பாபா இருந்தார், சரி. இப்போ அக்டோபர் 15ஆம் தேதி 1918ஆம் வருடம் பாபா சமாதி ஆயிட்டார். ஆனா அதுக்கப்புறமும் பாபா நம்ம பிரார்த்தனையை கேட்கிறாரா அப்படின்னா அதுக்கு ஒரு பக்தர் ஒரு பெரிய உதாரணம். அந்த பக்தர் யாரு, அவருடைய கோரிக்கை என்னவாக இருந்தது அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.